இந்த கச்சத்தீவு திருவிழாவோட முக்கியமான ஒரு விஷயமே அன்பு பரிமாற்றம் தான். இலங்கை மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நடுவில் இருக்கிற அன்பு வந்து இந்த திருவிழா மூலமா எக்ஸ்ட்ரா ஒரு படிக்கு போகும். இப்ப பாத்தீங்கன்னா எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி ஸ்ரீலங்கால இருந்து அவங்க கொண்டு வந்த சாப்பாடை எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நாங்க அதை வாங்கி சாப்பிட போறோம். அதுக்கு பதிலாக நாங்க கொண்டு வந்த சாப்பாடை அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களோட சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
என்ன அரிசி சின்ன அரிசியா இருக்கு? நம்ம ஊர் அரிசிங்க. எங்க உள்ள சாப்பாடு போட்டா இருக்காப்லையா?
பிரியாணியா?
இல்ல இல்ல, அந்த நயன்தாரா தீவா கடை அன்னபூர்ணி படத்துல அது பேர் என்ன? மீன் பொழிச்சு இந்த மாதிரி கறி பொழிஞ்சு.
கறி இல்லையா?
அக்கா, இது கறி குழம்பு. என்ன சாதம்?
சிக்கன் பிரியாணியா?
கறிதான் பிரியாணியா?
என்ன சாப்பாடு?
சோறு சிக்கன் கிரேவி அவ்வளவுதான்.
வெறுஞ்சோறு.
Chicken gravy.
நம்மளுக்காக ஸ்ரீலங்கால இருந்து வெறும் சோறும் சிக்கன் கிரேவியும் வந்திருக்குது.
இது வந்து நார்மல் சோறு கிடையாது, வெறுஞ்சோறு.
சாப்பிட்டு பார்த்து இன்னைக்கு ஒரு புடி. இங்க என்ன சாப்பிட்டு பார்த்து இன்னைக்கு ஒரு புடி.
அதுதான்.
என்ன வெறும் சோறு எப்படி திங்கிறது?
கிண்ண கிண்ண இனிக்குதையா. ஆஹா, அம்சமா இருக்கு.
நல்லா இருக்கு, புதுசா இருக்கு.
கச்சத்தீவு கடற்கரை கறி சோறு நல்லா இருக்கு. பார்த்துட்டு நான் தலையில பண்றது
இது வந்து ஸ்ரீலங்கால இருந்து உங்களுக்கு வந்திருக்குது. என்னென்னலாம் வந்துச்சு காமிங்க.
ஜூஸ் வந்துச்சு.
ஜூஸ். என்ன ஜூஸ்?
நான் அப்பப்ப குடிச்சிட்டு வருவாங்க ஸ்ரீலங்காக்கு சர்வே போட்டது.
ஓகே, அடுத்து வேற
அடுத்து இது ஏதோ பானிபூரி மாதிரி இருக்கு.
ஃபைபர் வரும்.
சிப்ஸா?
சிப்ஸா?
உருளைக்கிழங்கு சிப்ஸ் போல.
உங்களுக்கா? இவங்களா ஃப்ரீயா வந்து சொன்னாங்க.
எப்படி நல்லா இருக்கா?
மரவள்ளி கிழங்கு சிப்ஸ்.
5000 ரூபா
அடுத்து சாக்லேட்ஸ்.
அப்புறம் இந்த மிட்டாய்.
ஓகே, அடுத்து
ஃபாதர் கோயில் ஃபாதர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, என்கிட்ட வந்து ஒரு
சோப்பு தந்தாங்க.
soap.
1000 ticket இருக்கு.
Okay, Sri Lanka famous Rani soap.
Rani soap. இது ஒடிக்குளம் ஃபேமஸ், பேபிக்கு யூஸ் பண்றது.
Okay.
Baby soap.
Oh.